வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கிளாம்பாக்கத்தில் புதிய விமான நிலையமா? கிளாம்பாக்கத்தில் இருப்பது புதிய விமான நிலையமா என்கின்ற அளவுக்கு நம்மளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. இப்பொழுது ரீசெண்டாக நாம் சென்னை சென்றிருந்தோம். சென்னை சென்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறங்கினோம். இதோ பாருங்கள், கிளாம்பாக்கம் நிலையம் பேருந்து நிலையமா இல்லை விமான நிலையமா என்கின்ற அளவுக்கு இதனுடைய வசதிகளும் இதனுடைய அமைப்புகளும் இருக்கின்றன. இதோ பாருங்கள், அழகிய நீண்ட சுத்தமான பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட இந்த நிலையம் என்ன என்பதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ளலாம் நண்பர்களே. இதோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரிலிருந்து இதே தரைபாகம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு அழகாக விஸ்தாரமாக கட்டப்பட்டிருக்கிற இந்த நிலையம் உண்மையிலேயே சுத்தமானதாக நன்றாக மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. முன்பெல்லாம் நாம் போனால் இந்த நிலையங்களுக்கு ஒரே சுத்தமில்லாமல் இருக்கும். ஆனால் இப்பொழுது விஸ்தாரமாக அழகாக காற்றோட்டமாக அழகாக கட்டப்பட்டிருக்கிறது இந்த நிலையம். பாருங்கள் இதன் அமைப்பு தோற்றத்தை. இதன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு இன்னும் பல வசதிகள் இருக்கின்றன. அதை பற்றியும் நாம் சொல்ல இருக்கிறோம். நடத்துனர்கள், டிரைவர்கள் ஓய்வெடுக்கிற அறை இருக்கிறது. அதுபோல் நாம் ஓய்வெடுக்கவும் ஒரு அறை இருக்கிறது. மிகவும் குறைந்த செலவில் அங்கு ஓய்வெடுக்க அறைகள் இல்லை, ஓய்வெடுக்க பெட்டுகள் இருக்கின்றன. இது பாருங்கள், நீண்ட வராந்தா, அழகான வராந்தா அமையப்பட்டிருக்கிறது இந்த நிலையம். இந்த நிலையம் கிளாம்பாக்கம் பஸ் நிலையமா என்கின்ற சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்தியதன் விளைவாகவே நாம் இது விமான நிலையமா என்ற கேள்வியோடு இதை ஆரம்பித்திருந்தோம். விமான நிலையம் கூட சில இடங்களில் சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது. பாத்ரூம்கள் அவ்வளவு க்ளீனாக இருப்பதில்லை. ஆனால் இங்கு ரொம்ப பாத்ரூம் டாய்லெட்டுகளை மிகவும் மிகவும் நன்றாக பராமரிக்கிறார்கள் நண்பர்களே. முன்பெல்லாம் காசு கொடுத்து போனால் கூட பஸ் ஸ்டாண்டுகளில் டாய்லெட்டுகள் மோசமானதாக இருக்கும், வாடை வரும். ஆனால் இங்கு டாய்லெட் போவதற்கு ஃப்ரீ. அதே நேரத்தில் கம்பெனிகளை கொண்டு சுத்தமாக சுத்தம் செய்து அழகாக வைத்திருக்கிறார்கள். ஆகையால் இந்த அரசாங்கத்தை இதற்காக நாம் பாராட்டியாக வேண்டும். இதுபோல் ஒரு அருமையான பஸ் நிலையத்தை கிளாம்பாக்கத்தில் உண்டாக்கியதற்காக, அதுவும் சுத்தமான நல்ல விஸ்தாரமான பஸ் ஸ்டாண்டை, பஸ் நிலையத்தை உண்டாக்கியதற்காக. ஏதோ பாருங்கள், அருமையாக இருக்கிறது இந்த விமான நிலையம். இல்லை இல்லை, இந்த பஸ் நிலையம். இதில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன. உங்களுக்கு ஏடிஎம் கார்டுகள், ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு பல பேங்குகளின் ஏடிஎம்கள் அங்கு வரிசையாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியே போனால் குடிதண்ணீர் இருக்கிறது. ஒவ்வொன்றாக நாம் இப்பொழுது அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, வாருங்கள். இதோ பாருங்கள், சார்ஜிங் பாயிண்ட். மொபைல்களை சார்ஜ் செய்வதற்காக இந்த சார்ஜிங் பாயிண்டை அங்கு அங்கு வைத்திருக்கிறார்கள். இதில் நீங்கள் வைத்து உங்கள் மொபைலை சார்ஜ் செய்து கொள்ளலாம். அதே போல் ரெஸ்டாரண்ட்டுகள், பலவித உணவுகளை தரக்கூடிய, நாம் வாங்கி அருகிலிருந்து உண்ணக்கூடிய உணவகங்கள். இதோ ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. ஒரு பிரைவேட் ஆஸ்பத்திரியின் கிளை இங்கு செயல்படுகிறது. அவசர தேவைக்காக இந்த 24 மணி நேர ஹாஸ்பிட்டல் சேவையும் இங்கே இருக்கிறது நண்பர்களே. அதுபோல் எல்லா வசதிகளும் நன்றாக செய்திருக்கிறார்கள். ஆங்காங்கே டாய்லெட்டுகள் இருக்கிறது, ஆங்காங்கே ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கின்றன. இதோ பாருங்கள், பயணிகளை இங்கிருந்து புறநகர் அழைத்து செல்வதற்கான வண்டி, வயதானவர்கள் அழைத்து செல்வதற்கான வண்டி. இதோ குடிதண்ணீர், இதோ குடிதண்ணீர் வசதி. அதுவும் உங்களுக்கு ஃப்ரீசரில் வைத்தது போல தண்ணீர் வேண்டுமென்றால் அதற்கு குடிநீர் பாருங்கள், ஃப்ரீசர்கள் வைத்திருக்கிறார்கள். இதிலிருந்து சாதாரண குடிநீர் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் கைகளை அலம்புவதற்கென்று தனியாக வாஷ் பேசின்கள் பெரிதாக வைத்திருக்கிறார்கள். அதுவும் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். அங்கே எழுதி ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணீரும் குடிப்பதற்கும் குடிதண்ணீர் குடிப்பதற்கு நன்றாக இருக்கிறது நண்பர்களே. இதோ பாருங்கள், இதோ பஸ் ஸ்டாண்டுகள். இதோ பாருங்கள், என்ன என்ன இருக்கிறது என்பது அங்கங்கு அறிவிப்பு பலகை இருக்கிறது. இதோ பாருங்கள், அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அறிவிப்பு பலகைகள் அங்கங்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த பாருங்கள், பஸ்களுக்கென்று இதோ பாருங்கள் லிஃப்ட் இருக்கிறது. லிஃப்டில் அடித்தளம், மேல்தளம், தரைத்தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்று இருக்கிறது. நாம் தரைத்தளம் இருக்கிறோம். இங்கே பஸ்கள் எந்தெந்த ஊர்களுக்கு போகின்றன என்ற அறிவிப்புகள் இருக்கின்றன. இதோ பாருங்கள், எக்ஸிட், எங்கே எங்கே போகிறது பஸ்கள் என்ற விவரங்கள் இருக்கின்றன. பயணிகள் தங்குமிடம், ஆட்டோ, டாக்ஸி என்ற விவரங்கள் குறிப்பிட்டு அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே போல போர்டுகளில் பஸ்ஸுகள் எந்தெந்த லைன்களிலிருந்து பஸ்கள் போகிறது என்பது, நடைமேடை 1 to 5, அங்கே என்னென்ன ஊர்களுக்கு பஸ்கள் போகின்றன என்பது விவரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. பஸ்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் ஒரு சில இதை மாத்திரம் நாம் கவனிக்க நேர்ந்தது. ஒரேடியாக இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் கும்பகோணத்திற்கும் பக்கத்திலேயே மயிலாடுதுறை பஸ் இருந்தால் நன்றாக இருக்கும். நாம் கும்பகோணம் பஸ்ஸு கிடைக்கவில்லை, மயிலாடுதுறை போய்விடலாம். ஆனால் கும்பகோணம் பஸ்ஸும் மயிலாடுதுறை பஸ்ஸும் 2 லேன் தள்ளி போக வேண்டியிருக்கிறது. அது வேறு ஏதோ நிர்வாகத்தினால் அப்படி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது அடுத்தடுத்து வைத்தால் அடுத்தடுத்த சிட்டிகளுக்கு பக்க பக்கத்திலே வைத்தால் நன்றாக இருக்கும். இப்போ கும்பகோணம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை இதெல்லாம் அடுத்தடுத்ததாக இருந்தால் இப்பொழுது தஞ்சாவூர் போக விரும்புபவர் தஞ்சாவூர் பஸ் கிடைக்கவில்லை என்று சொன்னால் கும்பகோணம் பஸ்ஸை போய் அங்கிருந்து மாறிக்கொள்ளலாம். அதுபோல் கும்பகோணம் போக விரும்புபவர் மயிலாடுதுறை போய் அங்கிருந்து அவர் லோக்கல் பஸ்ஸில் போய்க்கொள்ளலாம். ஆகையால் அப்படி அமைத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் வேறு அரசு போக்குவரத்து கழகங்களின் வரிசைகள் அமைத்திருக்கிறார்கள் என்பது இது போல் சிறு சிறு இவைகள் இருக்கின்றன. அவை நிவர்த்தி செய்தால் இது உண்மையிலேயே பேருந்து நிலையம் போல மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக, மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். இதோ பாருங்கள், நாம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் நிறைய ரூம்கள், ஓய்வறைகள் போல பெரிய பெரிய ஹால்கள் இருக்கின்றன. டிரைவர்கள், கண்டக்டர்கள் தூங்குவதற்கு நிறைய கட்டில் போட்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் ஓய்வெடுத்துக் கொள்ள முடியும். அதுபோல நாம் போகிற பேசஞ்சர்களும் தங்குவதற்கு அங்கு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. நாம் இங்கிருந்து போய் இறங்கியவுடன் பாத்ரூம் போய்விட்டு குளித்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போக வேண்டுமென்றால் ஒரு 100 ரூபாய் கொடுத்தால் போதும். 100 ரூபாய் கொடுத்துவிட்டு நாம் அங்கு போய் நாம் காலை கடன்களை முடித்துவிட்டு குளித்துவிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கொண்டு அழகாக சென்று விடலாம். இதோ 200 ரூபாய் கொடுத்தால் அங்கு 12 மணி தங்குவதற்கு ஒரு பெட்டு தருகிறார்கள். நிறைய பெட் இருக்கிறது, அது லாக்கரும் இருக்கிறது. நாம் அங்கு போய் அந்த 200 ரூபாய் கொடுத்தால் அந்த 12 மணி நேரம் நாம் அங்கு தங்கிக் கொள்ளலாம். பாத்ரூம் இருக்கிறது, வசதிகள் இருக்கின்றன, ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். இதோ பாருங்கள், அந்த அறிவிப்பு பலகை, அந்த அறிவிப்பு பலகையிலே போட்டிருக்கிறார்கள் பாருங்கள். தொகை 12 மணி நேரம் வரை 200 ரூபாய் ஒருவருக்கு. இதை குளித்துவிட்டு உடனே போய்விடுகிறோம் என்றால் 100 ரூபாய் கொடுத்தால் போதும். குளித்துவிட்டு காலை கடன்களை முடித்துவிட்டு குளித்துவிட்டு சென்று விடுவது என்றால் 100 ரூபாய். இதோ நாம் ரெஸ்ட் எடுக்க வேண்டுமென்றால் 12 மணி நேரம் எடுத்துக்கொள்ளலாம். 200 ரூபாய் மிகவும் வசதியானதாக இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது. லிஃப்ட் மூலம் நீங்கள் மேல்தளம் சென்றால் அங்கிருந்து அந்த அறிவிப்புகளை பார்த்து செல்ல வேண்டும். ஃபஸ்ட்டு இருப்பதெல்லாம் டிரைவர்களுக்கானது. அடுத்தது இதுபோல் நான் காமித்த ப்ளூ போர்டு உள்ளது தான் பயணிகளுக்கானது.
அங்கும் பாத்ரூம்கள் சுத்தமாக இருக்கின்றன. அங்கு போய் நாம் இருந்து ரெஸ்ட் எடுத்து அங்கிருந்து நம்மளுடைய என்ன வேலைகளுக்கு நாம் போக வேண்டுமோ அதை அனுசரித்து நாம் போய்க்கொள்ளலாம். அது ஒரு அருமையான வசதியாக இருக்கிறது. நாம் முன்பெல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே போனோம் என்றால் லாட்ஜுகள் எல்லாம் க்ளீனாக இருக்காது. இதே முன்பு நான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அசிங்கமாக இருந்தது, ஒரு சுத்தம் இல்லாமல் இருந்தது. இது இங்கே ரொம்ப சுத்தமாக இருக்கிறது. இதை நாம் உபயோகப்படுத்தி கொண்டு இதை இதுபோல் நல்ல முறையில் வைப்பதற்கு நாமும் நம்முடைய ஒத்துழைப்பை அளிக்க வேண்டும். அந்த ஒரு வசதி மிக மிக நன்றாக இருக்கிறது. போய் அழகாக குளித்து காலக்கணங்களை முடித்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு பிறகு நாம் வேலை எந்த பக்கம் போக வேண்டுமோ அந்த பக்கம் அங்கிலிருந்து புறநகர் பஸ் ஸ்டாண்டை கொஞ்சம் தூரம் தான் நடந்து போக வேண்டும். வயதானவர்கள் போவதற்கு அந்த வண்டிகள் வைத்திருக்கிறார்கள், சிறியவர்கள் போவதற்கு. அதில் போய் அங்கிருந்து புறநகர் பஸ் ஏறி நாம் புறநகருக்கு போக வேண்டிய இடங்களில் போய் சேர்ந்து கொள்ளலாம். இதுபோல் இந்த கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் நன்றாக இருக்கிறது, பயனுள்ளதாக இருக்கிறது. ஆனால் ஆரம்பத்தில் நாமெல்லாம் தூரத்தில் இருக்கிறது என்று சிறிது கவலைப்பட்டோம். ஆனால் இப்பொழுது வசதிகளுடன் கூடியிருப்பதால் நன்றாக இருக்கிறது. காலத்திற்கு ஏற்ப மாற வேண்டியது கட்டாயம். ஆகையால் தான் மாற்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதை சுத்தமாக அழகாக வைத்திருக்கிறார்கள். இது இந்த போர்டு இருக்கு பாருங்கள், இதுதான் பயணிகள் தங்குவதற்கான அந்த ரெஸ்ட் ரூம் உள்ளது. இதை பார்த்து நாம் செல்ல வேண்டும். இதுபோல் பெரிய பெரிய ஆள்கள் அங்கு நாலஞ்சு இருக்கின்றன. டிரைவர் கண்டர்களுக்கு இதுதான் நாம் பயணிகள் தங்குவதற்கான இது பாருங்க, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இருக்கிறது. அது ஆண்கள் தங்கும் விடுதி, பெண்களுக்கு என்று தனியாக வைத்திருக்கிறார்கள். ஆமாம் நண்பர்களே, இதெல்லாம் பயன்படுத்தி இதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு நமக்கும் இருக்கிறது. இது போன்ற பல நல்ல நல்ல வீடியோக்கள் விவரங்களை எல்லாம் நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இந்த தங்குவதை பற்றி விரிவான ஒரு வீடியோவும் பார்ப்போம் நண்பர்களே. அருமையாக இந்த நிலையம் இருக்கிறது. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.